திருப்பத்தூரில் ரூபாய் 1,66,00,000 மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள புதிய தரக்கட்டுப்பாட்டு ஆய்வக கட்டுமான பணிகளுக்கான பூமி பூஜையினை அமைச்சர் பெரியகருப்பன் துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பேரூராட்சி உட்கோட்ட அலுவலக வளாகத்தில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் புதிய தரக்கட்டுப்பாடு ஆய்வக கட்டிட கட்டுமான பணிகளுக்கான பூமி பூஜையினை துவக்கி வைத்து தெரிவிக்கையில், சிவகங்கை மாவட்டத்தின் அனைத்து நகர்ப்புற மற்றும் ஊரக பகுதிகளில் பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர் வசதி, சாலை வசதி, தெருவிளக்கு வசதி போன்றவைகள் அனைத்து அடிப்படை தேவைகளும் சிறப்பாக மேம்படுத்தப்பட்டுள்ளது. இதை தவிர பொதுமக்களின் கூடுதல் தேவைகளை நிறைவேற்றிடும் பொருட்டு குடிநீர் தேவைக்கென கூட்டு குடிநீர் திட்டம் போன்ற திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு அதற்கான பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன்படி நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் 198.315 கிலோமீட்டர் நீளமுள்ள மாநில நெடுஞ்சாலைகள் மற்றும் 360.272 கிலோமீட்டர் நீளமுள்ள மாவட்ட முக்கிய சாலைகள் பராமரிக்கும் பணிகள் செயல்திறன் அடிப்படையிலான பராமரிப்பு ஒப்பந்த திட்டத்தின் PPMC கீழ் சாலைகள் அகலப்படுத்துதல் மற்றும் மேம்பாடு செய்தல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது திருப்பத்தூர் உட்கோட்டத்தின் கீழ் பராமரிக்கப்பட்டு வரும் சாலைகளின் மாநில நெடுஞ்சாலைகள் 9.30 கிலோமீட்டரும் மாவட்ட முக்கிய சாலைகள் 68.47 கிலோமீட்டரும் ரூபாய் 51.8 லட்சம் மதிப்பீட்டில் செயல்திறன் அடிப்படையிலான பராமரிப்பு ஒப்பந்த திட்டத்தின் PPMC கீழ் பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவ்வாறு நடைபெறும் சாலை பணிகள் மற்றும் பால பணிகளின் தரத்தை ஆய்வு செய்யும் பொருட்டு திருப்பத்தூர் உட்கோட்ட அலுவலக வளாகத்தில் ரூபாய் 1,66,00,000 மதிப்பீட்டிலான புதிய தரக்கட்டுப்பாடு ஆய்வக கட்டுமான பணிகளுக்கான பூமி பூஜை இன்றைய தினம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இப்பணியினை தரமான முறையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ள கால வரைமுறையில் முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டுவர துறை சார்ந்த அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் சிவகங்கை சந்திரன், தேவகோட்டை வருவாய் கோட்டாட்சியர் பால்துரை, திருப்பத்தூர் பேரூராட்சி தலைவர் கோகிலா ராணி, திருப்பத்தூர் வட்டாட்சியர் மாணிக்க வாசகம், முன்னாள் அமைச்சர் தென்னவன், உதவி கோட்ட பொறியாளர் திருப்பத்தூர் மற்றும் சிங்கம்புணரி, திருப்பத்தூர் பேரூராட்சி துணைத் தலைவர் கான் முகமது, ஒன்றிய கவுன்சிலர் சகாதேவன், நகர திமுக செயலாளர் கார்த்திகேயன், திருப்பத்தூர் பேரூராட்சி வார்டு உறுப்பினர்கள் பிளாசா ராஜேஸ்வரி சேகர், பசீர் அகமது, பாண்டியன், சரண்யா, ஒப்பந்ததாரர் ராமர் பாண்டி மற்றும் நெடுஞ்சாலைத்துறையை சார்ந்த அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூரில் ரூபாய் 1,66,00,000 மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள புதிய தரக்கட்டுப்பாட்டு ஆய்வக கட்டுமான பணிகளுக்கான பூமி பூஜையினை அமைச்சர் பெரியகருப்பன் துவக்கி வைத்தார்.